ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம் Kurumayin valimai யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னவென்று பார்த்தா, அழுத்தத்தை தாங்க முடியாமல் திணறும் திமுக. பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு ஆளுங்கட்சி எதிர்த்து போராட்டம் அறிவிப்பு, அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய ஹேஷ்டேக் ஒன்று ஓடிட்டு இருக்கு. பத்து சதவீத இடஒதுக்கீடுக்காக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் களத்தில் இறங்கி போராடி நான் பெற்றே தருவேன் பத்து சதவீத இடஒதுக்கீடை, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து எங்களுடைய போராட்டங்கள் வலுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்திடம் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தே தீருவோம், இன்னைக்கு இருக்கிற மது கடைகளை மூடியே தீருவோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பெரிய ஹேஷ்டேக் ஒன்று உருவாயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் திமுக அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவுக்கு எதிர்கொள்ள போகிறார், இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் அமைச்சர்கள் எந்த அளவுக்கு இதை எதிர்கொண்டு டாக்டர் ராமதாஸ் அவர்களை எதிர்த்து அரசியல் பண்ண போகிறார்கள் என்பதை நம்ம விரிவாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ப பார்க்க போறது இன்னைக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு இது சம்பந்தமாக டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அதுவும் இல்லாமல் வன்னியர் மக்கள் அனைவரும் எந்த கட்சியில இருந்தாலும் நாங்கள் ஒற்றுமையா இருந்து போராடி இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடை பெறுவோன்றதுல தெளிவா இருக்கிறாங்க. இன்னைக்கு வட தமிழ்நாட்டில் இருக்க வன்னியர்கள் அனைவரும் ஒன்றிணையத்துக்கு தெளிவா இருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கொள்ள போகிறார் அப்படின்றத நம்ம நம்ம Kurumayin valimai சேனலின் சார்பில் பார்க்க போறோம். இன்னைக்கு காடுவெட்டி குரு, வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குரு அவர்கள் இறந்து விட்டார் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஹேஷ்டாக் உருவாயிட்டு. ஆனா இன்னைக்கு வன்னியர் சங்க தலைவர் இறந்தாலும் மறைந்தாலும் அவருடைய புகழ் என்னைக்குமே வந்து அவருடைய புகழ் என்னைக்குமே வந்து பறைசாற்றி கொண்டே இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு ஒரு பெரிய ஹேஷ்டாக் உருவாயிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஆளுங்கட்சிக்கு அழுத்தத்தை அதிகமாக தந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஆளுங்கட்சி இவருடைய அழுத்தத்தை தாங்க முடியாமல் பெரிதும் இன்னைக்கு திணறி கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டாக் உருவாயிருக்கு. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் அனைவரும் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து எந்த கட்சியில இருந்தாலும் நாங்கள் இறங்கி போராடுவோம், எங்களுடைய வருங்கால சங்கதிக்காக எங்களுடைய போராட்டங்கள் வலுக்கும், வலுவெடுத்து கண்டிப்பாக இதில் வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு வட தமிழ்நாட்டு வன்னியர்கள் அனைவரும் ஒன்றிணையத்துக்கு இன்னைக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமைகிறது அப்படின்ற மாதிரிலாம் பெரிய ஒரு மாசான ஒரு திரளான கூட்டம் எழுந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பெரிய வரலாறு மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இந்த அளவுக்கு இவ்வளவு அழுத்தத்தை தராருன்னா ஆளுங்கட்சிக்கு அவருடைய வயது, அவருடைய மூத்த அரசியல் திறமை, கலைஞர் கூட இருந்து அவர் கூட இருந்து அந்த அளவுக்கு அவருடைய அறிவுத்திறனும் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு வேலை இல்லைன்னு சொன்னதே ஒரு பெரிய போராட்டம். இன்னைக்கு அவங்களுடைய போராட்டங்கள் வந்து பெரிதும் வலுவெடுத்திருக்குது. இது வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய மைனஸ் தான். இன்னைக்கு முதல்ல டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அவர்களின் அறிக்கைகளுக்கு வேலை இல்லைன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இது வந்து தவறான ஒரு பேச்சு. இந்த பேச்சை கண்டித்து நாங்கள் பெரிதும் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். இந்த ஆர்ப்பாட்டத்துல கண்டிப்பாக முதலமைச்சர் அவர்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிச்சு அந்த போராட்டத்தையும் நடத்தியும் காட்டிருக்காங்க. இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள், வட தமிழ்நாட்டு வன்னியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இது போராடக்கூடிய இடமாக தான் இது வந்து நம்ம எல்லாரும் பார்க்கிறோம். ராமதாஸ் வந்து கண்டிப்பாக வன்னியர்களுக்கான ஒரு போர் படை தளபதி அப்படின்ற மாதிரி தான் ஒரு எல்லாருமே வந்து இன்னைக்கு அதை வந்து இன்னைக்கு பிளஸ்ஸா பாக்குறாங்க. இது இன்னைக்கு இன்னைக்கு பொன்முடி அவர்கள் மேல விழுப்புரத்துல சேர வாரி அடிச்சது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்க ஆளுங்கட்சியா இருந்தா கூட பரவாயில்ல, எங்களுக்கு நாங்க வன்னியருங்க, வட தமிழ்நாட்டை நாங்க ஆள்றோம் அப்படின்ற மாதிரி ஒற்றுமையா இருந்து எல்லாரும் அவங்களுடைய செயல்பாடை காட்டியிருக்காங்கன்றதை நம்ம பாக்குறோம். இது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை ஒரு உலுக்கும் சம்பவமா நிக்க போகிறதா, இல்லாட்டி வன்னியர்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் பத்து சதவீத இடஒதுக்கீடை கண்டிப்பாக ஒதுக்கி தந்து இந்த போராட்டங்களுக்கு ஒரு தீர்வு காணுவாரா அப்படின்றதையும் பார்க்க போறோம். ராமதாஸ் அவர்கள் இந்த தீர்வு இவர்களுக்கு இடஒதுக்கீடு ஒதுக்காவிட்டால் நாங்கள் எந்த அளவுக்கும் இறங்கி போராடுவோம், இராணுவத்தையும் பார்ப்போம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஹேஷ்டாக் உருவாக்கிட்டு இருக்காங்க. அன்புமணி அவர்கள் இன்னைக்கு நான் களத்தில் இறங்கி போராடுறதுக்கு என் வன்னியர் மக்களுக்கு, அதுவும் இல்லாம என் தம்பிகளுக்காக இந்த போராட்டத்தை நாங்க கையில் எடுத்து கண்டிப்பாக இதை நாங்க முடித்து காட்டுவோம், எங்களால பண்ண முடியும். நாங்க வந்து எல்லாத்தையும் இராணுவத்தை பார்த்தவங்க, நாங்க எல்லாத்தையுமே பார்த்தவங்க, அதனால வந்து எங்களுக்கு அதை பத்தி பயம் கிடையாது. எங்களுக்கு நாங்க இறங்கி களத்துல நாங்க டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸா போகணும்னு நினைக்கிறோம். ஆனா எங்களை வந்து மாற்றக்கூடிய இடத்துல இவர் முதலமைச்சர் இன்னைக்கு அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு பெரிய எங்களுக்கு வரலாற்றை படைக்க போகிறது. வட தமிழ்நாட்டை நாங்க கண்டிப்பாக ஆளக்கூடிய தகுதி எங்களுக்கு உருவாக போகிறது. மாற்று சமூகமும் தென் தமிழ்நாடு எங்களுக்கு சப்போர்ட் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. மாற்று சமூகமும் எங்களோட கைகோர்த்து இந்த போராட்டங்களை வலுவெடுக்க தயாராக இருக்கிறாங்க. இதை முதலமைச்சர் எந்த அளவுக்கு கையாண்டு எங்களுக்கு அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு வாங்கி தருவாங்க, இல்லை போராட்டங்கள் மூலியமா நாங்கள் வாங்கிக்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Kurumayin valimai YouTube channel பிடிச்ச பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.